திருப்பத்தூர் அருகே உள்ள விஷமங்கலம் பகுதியில் கழிவுநீர் மற்றும் மழைநீர் செல்ல வழியில்லாமல் சாலையில் தேங்கி உள்ளதை கண்டித்து பொதுமக்கள் பேருந்தை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருப்பத்தூரை அடுத்த விஷமங்கலம் பகுதியில் 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அப்பகுதியில் மழை நீர் மற்றும் கழிவுநீர் செல்வதற்காக கால்வாய் அமைக்கப்பட்டு உள்ளது. ஆனால் அந்த கால்வாய் இடத்தை பொதுமக்கள் சிலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் கழிவுநீர் செல்ல வழியில்லாமல் மழைக்காலங்களில் கால்வாய் நிரம்பி சாலையில் தேங்கி நிற்கிறது. இதனால் துர்நாற்றம் வீசுவதோடு கொசு தொல்லை அதிகமாகி நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் இன்று தனியார் பேருந்தை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள் பணிக்கு செல்வோருக்கு பாதிக்கப்பட்டனர்.
இப்போ பார்த்தீங்கன்னா நியர்பை இருக்கிற 4-5 ஏரி பார்த்தீங்கன்னா ஓவர்ஃபுல் ஆகிடுச்சு, இங்கே தண்ணி வருது. ஆனால் இங்கே விஷமங்கலத்தில் மட்டும் ஏரிக்கு போகிறதுக்கே வழி கிடையாது. இதுக்கு முன்னாடி பல முறை ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, வந்து சொல்லியிருக்காங்க அவங்களும். ஆனால் ரோட் பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா பஸ்ஸு கிராஸ் ஆகிற அளவு கூட தண்ணி நிற்கிது. இதுக்கான தீர்வு வந்து நிரந்தர தீர்வாக பண்ண மாட்டாங்க, டெம்பரவரியாக மட்டும்தான் பண்ணுறாங்க. கேட்டாக்கா நாங்கள் நிரந்தர தீர்வு பண்ணுறோம்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்க, நியர்பை ஒரு 100 ஏக்கருக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிலம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற பயிர்களோ இல்லை மரமோ எல்லாமே வந்து சேதமடைஞ்சு தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து கட்டுற கோயிலும் இதில் பார்த்தீங்கன்னா 3 கோயில் இருக்குது. அதில் வந்து சொந்த பணத்தை போட்டு ஊர் மக்களே சேர்ந்து கட்டுறோம். ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா நீரால் பாதிக்கப்பட்டு எப்படி சொல்றதுன்னா நடுவழியில் அப்படியே நிற்கிது. குடிக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா இதோட மிங்கிலாகி தான் வருது. ஊர் மக்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வர தண்ணியை வந்து குடிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. எல்லா சாக்கடை தண்ணியும் மிக்ஸ் ஆகி வருது, அதனால குடிக்காதீங்க, நிரந்தர தீர்வு இல்லாமல் இருக்கு, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு பண்ணணும்னு அவங்க கிட்ட கேட்டுக்கிறோம்.
இதனால என்ன பண்ணுவீங்க?
இதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சொல்றது, கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி சப் கலெக்டரும் வந்து பார்த்துருக்காரு, பிஏஓ வந்து பார்த்துருக்காங்க, அளந்துட்டு கல் போட்டிருக்காங்க. டெம்பரவரியா அவங்க வந்து ரெடி பண்ணி வழியை விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜேசிபி வச்சு டெம்பரவரியா பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மழை இன்னொரு மழை வந்த உடனே அதே பிரச்சனை கண்டினியூ ஆகுது. நிரந்தர தீர்வா கிடைக்க மாட்டேங்குது. இப்போதைக்கு டெம்பரவரி தீர்வுக்கு மட்டும்தான் இவங்க வழி செய்யறாங்க.